Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 20-09-2024 Kerala Lottery Guessing நம்பரில் Nirmal Lottery NR 398வது குழுக்கள் நம்ம பார்க்க போகிற நண்பர்களே. மறக்காமல் இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். நம்ம எப்போதும் சொல்கிற ஒரு விஷயம்தான். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் வர்றதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. ட்ரான் நம்பரே வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம 19/9/2024 ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 754 அடிச்சிருக்காங்க. 178, 754. இதில் நம்பர் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 754. நம்ம எந்த வரைக்கும் கரெக்டாக கொடுத்துருக்கோம், எப்படியெல்லாம் கொடுத்துருக்கோம் நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுட்டு நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். மறக்காமல் உங்களோட ஆதரவு நமக்கு தேவைங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்க நண்பர்களே. அப்போ நம்ம பிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேங்கிறத ஒரு கிளான்ஸ் உள்ள பார்க்கலாம் வாங்க. நம்ம கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும்னு சொல்லியிருந்தேன். இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 செலக்ட் ஆகிருக்கு நண்பர்களே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம பி போர்டில் டைரெக்டாகவே 5 வின் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பவர் நம்பரில் 4க்கு சான்ஸ் நிறைய இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். 4 பற்றி தான் அதிகமாக சொல்லியிருந்தோம். 4 நிறைய கொடுத்துருந்தோம். இப்போ 5ம் 4ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாகவே நமக்கு பாஸ் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அடுத்து இதோட காம்பினேஷன்ஸில் என்னென்ன கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கணும்னா இங்கே 254 ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் 4க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தது. இங்கே வந்து 7 4க்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நம்ம கொடுத்தது 10%. நல்ல கால்குலேஷன் பண்ணி பண்ணியிருந்தோம்னா 10% வின்னிங் தான். இங்கேயும் 5 4ஓட காம்பினேஷன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 இல்லாத நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான். மேக்ஸிமம் 4 யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் 54 வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாகவே வின் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. பிசி டைரக்ட் வின் அப்படிங்கிறத சக்ஸஸ்ஃபுல்லாகவே சொல்ல முடியும் நம்மளால். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷன்ஸ் ஏகப்பட்ட இடத்துல கொடுத்துருப்போம். 5 ஒரு இடத்துல யூஸ் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 3 தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். 4 வந்து 2-3 இடத்துல யூஸ் பண்ணியிருக்கிறோம் நண்பர்களே. இருந்தாலும் நம்ம சக்ஸஸ் கொடுத்துருக்கோங்கிறத சொல்லிட்டு இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 545 இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாபெரும் வெற்றி. சி போர்டில் டைரெக்டாகவே நம்ம யூஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 1க்கும் சான்ஸ் கொடுத்துருக்கேன். அப்போ 4 வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல சொல்லியிருந்த மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். 4 100% வரும்னு நான் சொல்லியிருந்தேன். இங்கே சொல்லியிருந்தேன் 100% சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு 4க்கு. ஸோ 4 எக்ஸாக்டாக வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே சந்தோஷம் வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வாங்க அதே மாதிரி ஒரு கெஸ்ஸுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே.
அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம் சென்ஸ் முருகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 1 கொடுத்துருக்காரு, 137ஓட காம்பினேஷன். யுகேந்திர பாபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 624 கொடுத்துருக்காருங்க. 2 4 வந்து காம்பினேஷன் போர்டு, 4 வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. தரணி வந்து பார்த்தீங்கன்னா 7 5 கொடுத்து 705 கொடுத்து, சாரி ஆல் போர்டில் 7 0 5 கொடுத்துருக்காருங்க. 7 5 பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. Sathyan வந்து பார்த்தீங்கன்னா 620 868. LSS வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அஜிதா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 19 09. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 ஆல் போர்டில் கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. 423 கொடுத்துருக்காருங்க காம்பினேஷனில். அமிர்தர் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 74 டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. 7 4 வின் கொடுத்துருக்காருங்க. Thanks friend. அதே மாதிரி குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 290 கொடுத்துருக்காருங்க. தமிழ் ஸ்டேட்டஸ் கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் போர்டில் 156 146லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் 4 வந்து சி போர்டில் தான் பாஸ் ஆயிருக்கு. 5 வந்து பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மணிவண்ணன் ஸ்வேதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 052 970ங்கிறது ஆல் போர்டில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஜீவா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 சி போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 135 கொடுத்துருக்காங்க. ரூபி குமார் வந்து பார்த்தீங்கன்னா 04 கொடுத்துருக்காங்க. 4 ஆல் போர்டில் வின் ஆயிருக்கு. Super, thanks friend. அடுத்து ஜி ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா 3 8 கொடுத்துருக்காங்க. ராஜேந்திரன் வந்து 38 68 கொடுத்துருக்காங்க. சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா 5 9 7 ஆல் போர்டில் 1 5 7 ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு நண்பர்களே. அடுத்து ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னா 643 கொடுத்துருக்காங்க. 4 பாஸ் ஆயிருக்கு. வினோதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 453 கொடுத்துருக்காங்க. 457 இருந்ததுன்னா அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. அதை விட பிரபு அனிதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் உண்மையாலுமே 47 74 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி ஏபி எல்லாம் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க friends. Thanks friend, thanks friend, thanks for recommend. Lakshmanan வந்து பார்த்தீங்கன்னா 9 கொடுத்துருக்காங்க. ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா 426 கொடுத்துருக்காங்க. சிகே மோகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஃப்ரெண்ட் சாரி ஃப்ரெண்ட், உண்மையாலுமே சாரி, எக்ஸ்ட்ரீம்லி சாரி நண்பா, உங்களோட கமெண்ட் விட்டு போச்சுன்னு சொன்னீங்க, ரொம்பவே எக்ஸ்ட்ரீம்லி சாரி. மறுபடியும் கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பாக நம்ம உங்கள் கமெண்ட்டை ஸ்பெஷல் எடுத்து சொல்லலாம் நண்பா. சாரி எக்ஸ்ட்ரீம்லி அப்படின்னு சொல்லிட்டு தீன் வந்து பார்த்தீங்கன்னா 111. அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 742 17 42 கொடுத்துருக்காருங்க. அதில் 7 4 பாஸ் ஆயிருக்கு. 5 இருந்த பாக்ஸ் நம்பர் கண்டிப்பாக வின் பண்ணியிருந்திருக்கும். தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா 309 885 கொடுத்துருக்காங்க. 967 கொடுத்துருக்காருங்க. அடுத்தது ஜமால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் நம்பர் 59 19 கொடுத்துருக்காங்க. மணி முத்தையார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5000 கொடுத்துருக்காருங்க. அதில் பாஸ் ஆகாட்டியும் சூப்பர், நல்ல கெஸிங் தான் அது. பால்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 123 கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் எஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80827 கொடுத்துருக்காங்க.
காளிதாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 956 600 906 763 கொடுத்துருக்காங்க. அதில் 7 ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மணி ஸ்டூடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கமெண்ட் மிஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. எக்ஸ்ட்ரீம்லி சாரி நண்பா, கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட் நமக்கு ரிசீவ் ஆயிருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம போட்டிருந்துருப்பேன். சாரி நண்பா. கண்டிப்பாக நம்ம நீங்கள் நம்பர்ஸ் போடுங்க, கண்டிப்பாக எடுத்து சொல்லலாம். மாரிமுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டு அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 204 கொடுத்துருக்காரு. அதில் 4 வின் ஆயிருக்கு டேரெக்டாகவே. ராஜா சிஎஸ்எம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 5 கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் 5 பாஸ் ஆயிருக்கு. முபாரக் வந்து பார்த்தீங்கன்னா 887. எஸ் மாரிபாளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 55 38. ஜாஃபர் பாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 854. உண்மையிலே சூப்பர், எக்ஸ்ட்ரீம்லி சூப்பர், அருமை. 54 பிசி வந்து டேரெக்டாகவே வின் கொடுத்துருக்காருங்க. பிசி அழகாக வின் ஆயிருக்கு. Thanks friend. GV embroidery வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 57 கொடுத்துருக்காருங்க. 57 பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. GV எம்ப்ராய்டரிக்கு ரொம்ப நன்றி. செங்குட்டோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 564ங்க. 574ஆக இருந்தால் பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருந்திருக்குங்க. Thanks friend, thanks for your comment. உண்மையிலே சூப்பர், 2 நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க செங்குட்டுவன். ஹனீஃபா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 022. அவீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 97 38. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 91 90 சாரி 61 93 91 40 கொடுத்துருக்காருங்க. கரண்ட் சமோசா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 697 கொடுத்துருக்காரு. ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க 42 28. ஆனந்த் விஆர்எஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க 156 956. அதில் பி போர்டு ரெண்டுமே அழகாக வின் ஆயிருக்கு. Thanks friend. Michael Selvaraj வந்து பார்த்தீங்கன்னாக்கா 511 75 11 கொடுத்துருக்காருங்க. ராமச்சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 496 946 கொடுத்துருக்காருங்க. 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் வின் ஆயிருக்குங்க, பி போர்டில் இல்லை. விஸ்வநாதன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7500 கொடுத்துருக்காருங்க. பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா 98 82 90 கொடுத்துருக்காருங்க. வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 240 சாரி 24 589 கொடுத்துருக்காங்க. இக்கியராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இக்கர் ஜெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 5 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. 4 7ஓட காம்பினேஷன், 4 5ஓட காம்பினேஷன். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரோட கெஸ்ஸிங் 100% வின் ஆயிருக்கு. சூப்பர், 100% வின் கொடுத்துருக்காருங்க. இந்த காம்பினேஷன் சூப்பர். Thanks friend. அடுத்து பார்த்தீங்கன்னா வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ரவிச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 759 754ஆக இருந்ததுன்னா 100% வின்னிங்க. சூப்பருங்க, உண்மையிலே அருமையான கமெண்ட் கொடுத்துருக்காருங்க. Super, thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்கன்னா 99 23 961 961 கொடுத்துருக்காருங்க. ராஜேந்திரன் கே வந்து பார்த்தீங்கன்னா 519 529 505 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் வின் கொடுத்துருக்காரு. 7 பி ஏ போர்டில் வின் கொடுத்துருக்காருங்க. Thanks friend. Sekar வந்து பார்த்தீங்கன்னா 796 ஏ போர்டு வின் ஆயிருக்கு. இங்கேயும் பி போர்டு வின் ஆயிருக்கு. 156இல் பி போர்டு வின் ஆயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 807 28 07 கொடுத்துருக்காருங்க. பாபு ஃபிரோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 820. ராஜா ராஜா வந்து 123.
அன்னபூரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1709. சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா 843. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 5769 கொடுத்துருக்காருங்க. JM Nijaz வந்து பார்த்தீங்க அப்படின்னா 026. தளபதி மத்தாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 156 கொடுத்துருக்காங்க. 5 வந்து பி போர்டில் வின் ஆயிருக்கு. Super, thanks friend. அது மட்டும் இல்லாமல் பில்லா இன்ஃபென்ட் பாக்ஸ் நம்பர் அழகாக 475 100% வின்னு டைரக்ட் வின் கொடுத்துருக்காருங்க. Thanks friend பில்லா இன்ஃபென்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. எவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. 475 754 100% வின் ஆயிருக்கு நண்பர்களே. உண்மையாலுமே இந்த நம்பர் சூப்பர் தான். உண்மையாலுமே இன்ஃபன்ட் பில்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நல்ல கமெண்ட் கொடுக்குறாரு. கண்டிப்பாக பில்லாவை ஃபாலோ பண்ணலாம். அசாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அயாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 527 கொடுத்துருக்காங்க. கதிர் வந்து பார்த்தீங்கன்னா 635. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னாக்க 407 கொடுத்துருக்காங்க. 457ஆக இருந்தால் பாக்ஸ் நம்பர் வின்னாக இருக்கும். Thanks friends, thanks for your comment. உண்மையாலுமே கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு, மறக்காமல் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுட்ருங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஷேர்லேருந்தும் நிறைய கமெண்ட்ஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்கி சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிற லெவலுக்கு கொடுத்துருக்காங்க. கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இங்கே ஒரு வின், இங்கே ஒரு வின்னு, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வின் கொடுத்துருக்காங்க, 100% வின் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த நம்பரை ஃபாலோ பண்ணி பண்ணாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம 10% வின் பண்ண முடியுங்கிறத சொல்லிட்டு அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஷேரில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் கமெண்ட்ஸ் கொடுங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருங்க. ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனோடு சேர்த்து ஆதரவு கொடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வருங்கிறத நம்ம பார்க்கலாம் ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக டக்குன்னு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏ அண்ட் பி அண்ட் சி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 7 5 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகம். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8 2 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 9 வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் நம்மளோட நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்ன தனியாக நம்பர் வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு, இன்றைக்கி பவர் நம்பராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சான்சஸ் அதிகமாக இருக்கிறது 3க்கும் 1க்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக தட்டி தூக்கிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ் இந்த நம்பர்லேருந்து நம்ம மிக்சிங் நம்பர்ஸ் போகிறோம். இதில் நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த நம்பர்லேருந்து எனக்கு என்ன கால்குலேஷன் வந்திருக்குன்னு சொன்னால் இந்த நம்பருக்குள்ளே உள்ள கால்குலேஷன் தான் வந்திருக்கு. இன்றைக்கி என்னோட கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 784 ரிப்பீட்டடாக வருமா? கண்டிப்பாக சான்ஸ் 99% இருக்குது நண்பர்களே. 784, 529, 247, 895, 382, 453, 149, 820, 756, 679. இதில் 756 மேலே ஒரு கண் இருக்கட்டும்.
ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் நிறைய டைம் வந்திருக்கு. அதனால் 756 மேலே ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களேங்கிறத சொல்லிவிட்டு, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கால்குலேஷன் வர நம்பருங்க. உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் வந்ததுன்னா அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கால்குலேஷனில் அந்த நம்பர் வரலன்னு சொன்னால் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்களோட நம்பர் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் நண்பர்களேங்கிற சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ABBC AC numbers. இந்த நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் the ட்ரிக்கில் நம்ம எடுக்கிறோம். இந்த ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இன்றைக்கி கிடச்சிருக்க நம்பர் 78 52 24 89 45 14 56 20 79 32ங்கிற நம்பருக்குள்ளே கிடச்சிருக்கு. இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்க வேண்டாம். இதில் உங்கள் கணக்கு வழக்கில் எந்த நம்பரும் வரலன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு, இதில் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷனும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி 7 5ஓட காம்பினேஷனுக்கும் சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே இருக்க என்ன நம்பர் டிக் பண்ணிக்கிறோமோ அந்த நம்பரை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்டிவாக நான் கொடுக்குறேன். 5க்கும் 6க்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 7 5க்கும் 2க்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் 2 நம்பர் நான் என்னோட செலக்டிவ் நம்பர் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த 2 நம்பரை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். இன்றைக்கி நம்ம கொடுக்குற பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 757க்கு ஒரு சான்ஸும் 525க்கு ஒரு சான்ஸும் 302க்கு ஒரு சான்ஸும் கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 302 என்னோட கால்குலேஷன் படி வர நம்பர் பார்த்தா இந்த நம்பர் நான் இம்பார்ட்டன்ட் நான் செலக்ட் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணலாம். இதில் எந்த நம்பர் எடுத்தாலும் அந்த நம்பரை சேவ் அண்ட் சைடுனா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பவர் நம்பர் என்ன வருதோ பவர் அப்படின்னு டைப் பண்ணிட்டு நம்பரை நமக்கு கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20/9/2024. ஸோ 20/9/2024 எனக்கு 2 நம்பர் மட்டும் கொடுக்குறேன். 298ம் 209ங்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50-50 சான்சஸ். ஸோ இந்த 50-50 சான்சஸ்க்குள்ளே சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை கம்பைன் பண்ணி பண்ணுங்கள், நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு 298 209 நண்பர்களே. அப்போ இங்கேருந்து ஒரு நம்பர் நம்ம எடுக்கிறோம்னா 2 9 இங்கேயும் இங்கேயும் இருக்குது. அது 8 இல்லாமல் இருக்கிறனால 208ஆக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை 802ஆக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதிகப்படியான சான்சஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கால்குலேஷனில் 7க்கும் 5க்கும் சான்சஸ் அதிகம். உங்களோட நம்பர் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நம்பரே, கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆல் the best friends. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ புறமாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே thanks friends, thanks for வாட்சிங், ஆல் the best. இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிட்டு நம்மளோட channel Manik Vision television, Manik Vision TV இருக்குது. மறக்காமல் நம்ம எப்போதும் சொல்கிற விஷயம், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டு நண்பர்களே. 4 digit video continuous video இன்னும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கல. கண்டிப்பாக மண்டேயிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திங்கள் கிழமையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோ அப்லோட் ஆகும். மறக்க வேண்டாம். 4 டிஜிட் வீடியோ மட்டும்தான் அதில் அப்லோட் ஆகும். கண்டிப்பாக நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.